அன்புக்குரியவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதில் சந்தோஷப்படுகிறேன். இந்த நாளிலே யோவான் எழுதின நற்செய்தி நூல் பதினாலு இருபத்தி ஏழு, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சிலுவைக்கு போகிறதுக்கு முன்பாக சொல்லப்பட்ட ஒரு காரியம், நான் போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். போகும்போது ஆண்டவர் எதை கொடுக்கிறாராம்? என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன் என்கிறார். அப்போ இந்த உலகத்தினுடைய எந்த காரியங்களும் அவருடைய சமாதானத்தை கெடுக்கவே முடியாது. அப்போ அவர் வாழ்கிற வரை சமாதானமாய்த்தான் வாழ்ந்தார். அதனால தான் அவருக்கு பெயரே சமாதான பிரபு. இன்று சிலுவையில் இயேசு கிறிஸ்து அடிக்கப்பட்ட நாளை உலகமெங்கும் அனுசரிக்கிறார்கள், கொண்டாடுகிறார்கள். இது ஒரு வெற்றியின் நாள். இது அழுது புலம்பக்கூடிய ஒரு நாள் அல்ல, இது ஒரு வெற்றியின் நாள். பாருங்களேன், அவர் போகும்போது சிலுவையில் மரிக்கிறதுக்கு முன்பாக சொல்லுகிற வார்த்தைகள்ல இதுவும் ஒன்று தான், என்னுடைய சமாதானத்தை கொடுக்கிறேன் என்று. அதுவும் உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்லங்கிறார். அப்போ அவர் கொடுக்கிற சமாதானம் எதை நமக்கு கொடுக்கும் அப்படின்னா, பயப்படாமலும் கலங்காமலும் இருப்பதற்கு ஒரு தைரியம் உள்ள வாழ்வை அவர் கொடுக்கிற சமாதானம் நமக்கு போதுமானதாக இருக்கிறது. ஆகவே அவர் சிலுவையிலே மரித்தது உண்மை என்றால் நாம் அவருடைய சமாதானத்தை பெற்றுக்கொண்டதும் உண்மை. ஆகவே அவர் கொடுத்த சமாதானம் எனக்கும் உங்களுக்கும் நிறைவானதாக இருக்கிறது. இந்த சமாதானத்தை உலகத்தினுடைய எந்த காரியங்களும் எனக்கு எதிராக புறப்பட்டு வந்து அவர் எனக்கு கொடுத்த சமாதானத்தை குலைக்க முடியாது, அந்த சமாதானத்தை எடுக்க முடியாது, அந்த சமாதானத்தை தொடவே தொட முடியாது என்ற நம்பிக்கை வார்த்தை நமக்குள்ள புறப்படட்டுமே. அதில் உறுதியாக நாம் இருப்போமே. நான் பெற்றிருக்கிறேன் தேவன் எனக்கு கொடுத்த சமாதானத்தை. ஆகவே இந்த உலகத்தின் எந்த காரியங்களும் அவருடைய சமாதானத்தை, அவர் எனக்கு கொடுத்த சமாதானத்தை பறித்து கொள்ள முடியாது. இன்றைக்கு சிலுவையில் எனக்காக அவர் எல்லாவற்றையும் செய்து முடித்தார். ஆகவே என்னை பொறுத்த மட்டும் இந்த நாள் எனக்கு ஒரு வெற்றியின் நாள். இந்த நாள் ஒரு மனமகிழ்ச்சி நாள்தான். ஏனென்றால் எனக்காக அவர் பாவமானார், நான் நீதிமானாக, எனக்காக அவர் காயமானார், நான் சுகமடைய. எனக்காக அவர் தரித்திரமானார், நான் ஐஸ்வர்யவானாக. எனக்காக அவர் சாபமானார், நான் ஆசீர்வாதமாய் வாழ. ஆகவே இந்த வாழ்வை பெறுவதற்கு என் எனக்கு எந்த தகுதியும் கிடையாது. ஆனால் இயேசு சிலுவையில் மரித்ததின் மூலமாக எனக்கு இவ்விதமான ஆசீர்வாதங்கள் கிடைக்கப்பெற்றது. ஆகவே என் வாழ்விலே இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் இயேசு சிலுவைக்கு போனதான அனைத்து ஆசீர்வாதங்களையும் பெற்று சுகமாய் வாழக்கூடிய நாளாய் ஒவ்வொருவருக்கும் இருப்பதாக. இந்த நாளை ஆண்டவரே எல்லா விதங்களிலும் ஒரு சிறப்பான நாளாக கொண்டாடட்டும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்விலும் வெற்றி சிறக்கட்டும், சுகமாய் வாழட்டும். பரலோக பிதாவை, இன்றைக்கு நீர் சிலுவையிலே அடைக்கப்பட்ட நாள் என்று நாங்கள் பார்க்கிறோம். அதன் மூலமாக கிடைத்த அனைத்து வெற்றியும் பெற்று இந்த உலகத்தில் வெற்றியின் வாழ்வை வாழட்டும். இதை கேட்கிற ஒவ்வொருவரையும் மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.